உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு படத்தில் கவுண்டமணி சத்யராஜ் காம்பினேஷன் உள்ள படம். சத்யராஜ் வந்து ரீல் மேலே ரீல் மேலே பொய் பொய்யா சொல்லி ஒரு ஒரு கோடீஸ்வரி கோடீஸ்வரி வீட்டில் வந்து சம்பந்தம் பேசி இருப்பார், கல்யாணம் பண்ணி. கவுண்டமணி அவருக்கு இணையாக வருவார். அப்புறம் அந்த கவுண்டமணி வந்து சொல்லுவார், ஒரு கட்டத்தில் எல்லாரும் மாட்டிக்கிடுவாங்க. அப்புறம் சத்யராஜ் அது தெரியாமல் பேசிகிட்டு இருக்கும்போது கவுண்டமணி ஐயா ரீல் அந்து போச்சியா அப்படிம்பார். அதே மாதிரி இப்பொழுது சீமானின் ரீல் அந்து போச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இப்பொழுது இருக்கிறது. அதாவது ரீல் ரீல்னா கலர் கலரான ரீல்கள், சொந்த வாழ்க்கையிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி எத்தனையோ ரீல்கள் கலர் கலராக அவர் விட்ட ரீல்களின் பொய்களின் அளவு கணக்கில் அடங்காதது. கணக்கில் அடங்காதது என்றால் அது வந்து யாராலையும், அதாவது நிமிடத்திற்கு நிமிடம் நிமிடத்திற்கு நிமிடம் மாறிக்கொண்டே இருக்கும் அவருடைய பேச்சு. அவருக்கே அவர் பேசுவதை அடுத்த திருப்பு தெளிவாக சொல்ல தெரியாது. ஏன்னா உண்மை பேசுவதுதான் சரியாக எல்லா சமயமும் அதே உண்மையை தெளிவாக பேச முடியும். பொய் பேசுபவன் ஒவ்வொரு தடவையும் மாறி மாறி தான் பொய் பேச முடியும். ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு ஒரு பொய்யராக இன்று அறியப்பட்டு அறியப்பட்ட அல்ல பொய்யராக சீமான் விளங்குகிறார் என்பது இன்று தத்ரூபமாக வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. வெளிச்ச இந்த உலகிற்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. பாவம், உடன் உள்ள அவருடைய தம்பி தங்கைகள், அவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தம்பி தங்கைகள் தம்பி தங்கைகள். அந்த தம்பி தங்கைகள் கண்டிப்பாக வருத்தப்படுவார்கள். ஒவ்வொரு சுயரூபமாக இவருடைய ரூபங்கள் தெரிய தெரிய கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய தம்பி தங்கைகள் அவரை விட்டு விலகி வந்து கொண்டே இருக்கிறார்கள். மிச்சம் உள்ளவர்களும் ஏற்கனவே இவரை பற்றி நன்றாக தெரிந்து பரவாயில்லை என்று இருப்பவர்கள் தான் தவிர அவருடைய மேலுள்ள கொள்கை பிடிப்பில் இப்பொழுது யாரும் இல்லை. சரி, அதை விடுங்க. அவருடைய சொந்த வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற மாறி மாறி பேசுறது, மாறி மாறி ஒவ்வொரு விஷயங்களையும் மாறி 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 பேசியிருக்கிறார். விஜயலட்சுமி ஆகட்டும் வீரலட்சுமி ஆகட்டும் அனைத்து விஷயங்களிலும் அவர் வந்து ஒன்றுக்கு முரணான கருத்துக்கள். முதலில் ஒரு கருத்து, அப்புறம் அதுக்கு அடுத்ததால ஒரு முரணான கருத்து. சரி, அந்த கதை அவருடைய சொந்த கதை, அவருடைய அந்த பகுதிக்கு நாம் நுழைய வேண்டாம். ஆனாலும் அவருடைய முரண்பட்ட பேச்சுகள், அவருடைய ஒரு ஸ்டெடி தன்மை இல்லாத பேச்சு, மகள ஒரு நிரந்தர தன்மை இல்லாத ஒரு பேச்சு என்பது பல இடங்களில் பல்வேறு ரூபங்களில் வெளிப்பட்டிருக்கிறது. விஜயலட்சுமி கதையை பொறுத்தவரையில் அவர் யாரென்றே தெரியாது என்றார். பின்பு இப்பொழுது அவர் சொல்கிற காவல் நிலையத்திலோ அல்லது பிற பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இப்பொழுது அவர் மாற்றி பேசுகிறார். அதெல்லாம் அவருடைய சொந்த விஷயம், நம்ம தலையிட முடியாது. ஆனால் முன்பு சொன்னதை எவ்வளவு வேகமாக எவ்வளவு உறுதியாக சொன்னார்.
அப்பொழுது அவருடைய உடன் இருந்தவர்கள் இந்த இந்த அவருடைய சொன்னதை நம்பினார்கள் அல்லவா? இப்பொழுது அது அந்த கருத்துக்கு மாறுபாடான எதிர்மறையான கருத்தை கூறிக்கொண்டிருக்கிறார். எல்லா விஷயங்களிலும் சரி. அவர் வீரலட்சுமி கணவரோட குத்து சண்டைக்கு போறேன்னு சொன்னதிலிருந்து, விஜயலட்சுமி யாருன்னே தெரியாதுன்னு சொன்னது, திருப்பி ரெண்டாவது மதுரையில் செல்வம் என்பவரை வைத்து பேசியது, அடுத்தல சாட்டை கூட ஒரு சாட்டை சுத்துகிறதே சாட்டை, அது ஒரு ஓட்டை, அது வெத்து ஓட்டை, அது அவருடன் சுற்றக்கூடிய சுற்றக்கூடிய வெத்து ஓட்டை, அந்த சாட்டை துரைமுருகன் மூலமாக மாதந்தோறும் பணம் கொடுத்தது. இப்படி பல்வேறு விஷயங்கள் ஊடகத்துக்கு வரும்பொழுது அவர் மேலுள்ள ஒரு நல்ல அபிப்பிராயம், அவர் மேலுள்ள அவர் தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தின் மீது உறுதியாக இருப்பது போல் காட்டிக்கொண்ட அந்த பாவலா எல்லாம் இன்று வெட்ட வெளிச்சமாக இல்லை, அவர் நடிக்கிறார் என்று உலகிற்கு நன்றாக தெரிய வந்திருக்கிறது. இந்த சமயத்தில் இந்த தனிப்பட்ட வாழ்வையும் தவிர்த்து பொது வாழ்க்கையிலும் சரி, அவர் அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவர் எடுத்துக்கொண்ட கொள்கையிலும் சரி, முன்னுக்கு பின்னாக பெரியாரை பற்றி எவ்வளவு உயர்வாக பேசினார். இன்று பெரியாரை தரம் தாழ்ந்து பேசுகிறார். தாம் மதித்த ஒரு தலைவனை, அதையும் தன்னோ தன் உயிருக்கு உயிரான தலைவனாக அறிவித்த ஒருவரை பற்றி பொதுவெளியில் மீண்டும் மாற்றி அவருடைய கருத்தை மாற்றி அற அரைவேக்காடுத்தனமாக அறகுறையான ஒரு புரிதல்களோடு விரசமான கருத்துக்களை அவர் சொல்லும் பொழுது அது அவருக்கு சுடுகிறதோ இல்லையோ, அவர் தம்பி தங்கைகள் தம்பி தங்கைகள் என்று சொல்கிறார்களே, மற்றவர்களுக்கு கண்டிப்பாக இந்த கருத்துக்கள் எல்லாம் சுடும். அதனால்தான் இன்று அவரை விட்டு நிறைய நிறைய பேர்கள் விலகி செல்கிறார்கள். அந்த கூடாரம், நாம் தமிழர் கட்சி என்ற கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது. விரைவில் அந்த கூடாரத்தில் அவரை தவிர யாருமே இல்லை என்கிற சூழல் உருவாகும். இது உண்மை. ஏனென்றால் இன்று அவரோடு இருப்பவர்களை பார்த்தால் மிகவும் நேசத்திற்குரிய அவரோடு ஆரம்ப காலத்தில் இருந்த ஒன்று ரெண்டு நண்பர்கள் தவிர வழக்கறிஞர்கள் குழு தான் இன்று அவரோடு நெருங்கி இருந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் அவருக்கு அவ்வளவு வழக்குகள், அந்த வழக்குகளோடு சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் குழுவின் தலைவர்கள் அவரோடு இணைந்து இருக்கிறார்கள். தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி அதாவது வாய் கூசாமல் மிகவும் மோசமான பொய்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மறைந்து விட்டார் என்றவுடன் இவர் சொல்லும் கருத்துக்களுக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. ஆமக்கரியிலிருந்து துப்பாக்கி பயிற்சியிலிருந்து அடுத்த ஈழ போராட்டமே என் கையில் ஒப்படைக்கப்பட்டது என்ற வரை பயங்கரமான பொய்களை எல்லாம் சொல்லி சொல்லி இந்த அனைத்து ரீல்களும் அந்த கவுண்டமணி பாணியில் சொல்கிறதுனா ஐயா ரீல் அந்து போச்சியா அப்படிங்கிற கதை மாதிரி அனைத்து ரீல்களும் அந்து போனது. அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்ல, பொதுவெளியில் மட்டுமல்ல, அவரோடு நெருங்கிய வட்டங்களிலும் அவருடைய அவருக்கு அவர் மீது வைத்திருந்த அவர் மீது வைத்திருந்த அந்த மரியாதை என்பது குறைந்து கொண்டே வரு வருகிறது. ஏனென்றால் நெருங்கிய நண்பர்கள் சொல்வதை வைத்து நானும் சொல்கிறேன்.
இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசும் ஒருவர் இப்பொழுது சங்கிகளின் கைக்கூலியாக மாறியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இத்தகைய ஒரு தலைவர், இத்தகைய ஒரு ஒரு போக்குடைய தல அரசியல் தலைமை உங்களுக்கு தேவையா என்று நாம் தமிழர் தம்பிமார்களும் தங்கைமார்களும் நன்றாக உணர்ந்து மாற்று வழியை, மாற்று தலைமையை உருவாக்க அவர்கள் முன்வர வேண்டும். நீங்கள் விரும்புகிற தமிழ் தேசியத்தை பொய்யாக பேசுகிற நபரை நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம் என்று தமிழ் தேசியத்தின் உ- உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசும் அந்த உரிமையுள்ள அ, தலைவர்கள் சொல்வதை கேளுங்கள். அந்த உரிமையுள்ள தலைவர்கள் இவரை ஒரு பொய் முகமாக, ஒரு பொய் முகமூடியாக அடையாளம் காட்டுகிறார்கள். அதை நீங்கள் உணர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சியின் இந்த வேடதார கட்சியிலிருந்து ஒரு அந்த மாற்று இந்த அரசியல் தலைமையை மாற்றி புதிய அரசியல் தலைமையின் கீழ் நீங்கள் இந்த தமிழ் தேசிய பயணத்தை தொடர்ந்தால் அது உண்மையிலேயே நீங்கள் தமிழ் தேசியத்துக்கும் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் உணர்ச்சி பூர்வமான நன்றி பூர்வமாக இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்களே தவிர, மற்றபடி இதே தலைமையின் பின்னால் நீங்கள் அணிவகுத்து சென்றால் உண்மையிலேயே அது தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்திற்கும் அனைவருக்குமான ஒரு விரோத போக்காக தான் அமையும் என்பதை இந்த நேரத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.